வணக்கம். ரெண்டரை வருஷமாக மைவி த்ரீன்னு ஒரு பிஸ்னஸ் ஆப்பு ஆன்லைனில் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது, சக்ஸஸாக ரன் ஆகிட்டுருக்கு. இதனோட நோக்கம் வந்து வாழ வைத்து வாழ் அப்படிங்கிறது தான் அந்த we three அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா இந்த ஆப் இந்த கம்பெனி மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. மக்கள்லாம் வந்து இது வந்து நல்ல கம்பெனி, இந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி மக்கள்லாம் திரண்டு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு மனு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் எம்டி வந்து கலெக்டர் ஆஃபீஸ் போனால் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறனால டிராஃபிக் நிறையா ஆகும், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு இருபத்தி ஒன்பதாந்தேதி பத்து மணிக்கு வந்து கோயம்புத்தூர் சின்னியம்பாளையத்தில் எல்என்டி பைபாஸில் வந்து அது சக்தி இன்ஜினியரிங் காலேஜில் அந்த ரெண்டு ரோடு பிரிவாக போகும், அங்கே வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காரு. மனு மனு கொடுக்க மக்கள்லாம் வந்து வர சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்களையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண, கூட்டத்துக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து ஒரு அன்பான கோரிக்கையாக வச்சுருக்காரு. என்னென்னு கேட்டால் சிட்டிக்குள்ளே வந்து நிறைய கடைங்கள் இருக்கும், இந்த பைபாஸில் வந்து கடைங்களும் அதிகமாக இருக்காது. அதனால் தண்ணி, தேவையான தண்ணி, ஸ்நாக்ஸு, பிஸ்கெட் பாக்கெட்டு, இந்த தேவையான ஐட்டம், கொடை, வெயிலில் ரொம்ப இருக்கிறனால கொடை, இந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரதும் எம்டி சொல்லியிருக்காரு. டைம் அந்த இடத்த சொல்கிறேன். எல்என்டி பைபாஸ், அதாவது சின்னியம்பாளையத்துலேருந்து கீழே ரெண்டு பிரிவாக போகும். எல்என்டி பைபாஸில் சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்னு கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே கொண்டு போய் சேர்த்துரும் உங்களை. கூகுள் மேப்பு போட்டு நீங்கள் தெரியாதவங்க வந்துக்கலாம். இல்லை மேலும் குழந்தைங்க இவங்க ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டரை வருஷமாக வந்து ஒரு மக்களோட நம்பிக்கையை பெற்று இந்த கம்பெனி வந்து இருக்குது. அதனால வந்து இது எது ஃப்ராடு கம்பெனி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால நிறையா கூட்டம் வரும். சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. யாரெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.